சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
நமச்சிவாய சாத்ரா யாத்ரா சார்பாக உங்களுடைய இந்த பயணம் எப்படி இருக்குன்றதை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒப்பீனியனை, உங்களோட ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்கள் சார்.
சார், நாங்கள் நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் சித்தோட்டிலேருந்து வரோம்.
ஈரோடு மாவட்டம். சித்தூர்ல இருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
ராஜாங்கிறவங்க எங்க சித்தப்பா சொல்லி நாங்க வந்தாங்க. ரொம்ப நாள் காசி போகணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசை. அவர் வந்து இப்ப கிடைச்சிருக்குது, வரீங்களான்னு கேட்டாங்க. வந்தோம். நாங்களும் 10 பேர்கிட்ட சொல்லி நாங்களும் கூட்டிட்டு வந்தோம். கூட்டிட்டு வந்து எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பா இருந்தது, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பணம் கொஞ்சம் கம்மியா இருக்குது, அப்படி எப்படி இருக்குமோ என்னமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவரு நல்லபடிக்கு கூட்டிட்டு வந்து சிறப்பா செஞ்சு கொடுத்தாரு. கோயிலெல்லாம் கூட்டிட்டு போய் கூடவே வந்து இது இது இப்படி அப்படின்னு கைடு பண்ணி அந்தந்த இடத்துக்கு உண்டான அளவு விளக்கத்தையும் சொல்லி, அந்தந்த இடத்துல என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த விளக்கத்தையும் சொல்லி நல்லபடிக்கு எங்களுக்கு காமிச்சாரு. அப்புறமா இருக்கா சாப்பாடெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. நாங்கெல்லாம் வெளியில எதுவும் சாப்பிடல பண்ணல. மற்றபடிக்கு எல்லா சௌகரியம், ரூம் சௌகரியம், கூட்டிட்டு போற டைமிங்கு எல்லாம், சாமி தரிசனம் பண்றதுக்கு கூட்டிட்டு போற டைமிங்கு எல்லாம் சொல்லி, நீங்க சீக்கிரம் வரணும், நீங்க அப்படி வந்தாதான் நல்லபடிக்கு உங்க காட்ட முடியும், நீங்க டைம் பண்ணி லேட் பண்ணீங்கன்னா வந்து கூட்டிட்டு போக முடியாது, அந்த கோயில் கட்டாயிரும், உங்களுக்கு தான் இது பார்க்க முடியாது, இதெல்லாம் இந்த இடமெல்லாம் வந்து திருப்பி எப்பயாச்சும் ஒரு இது வராது, கரெக்ட் டைம்க்கு வந்துருங்கன்னு சொல்லி கரெக்டா சொல்லி கூட்டிட்டு போய் எங்களை நல்லபடிக்கு காமிச்சாருங்க.
கூட்டமாக இருக்கிற இடம்.
எல்லா இடமும் கட்டாகாமல் காமிச்சாங்களா?
எல்லா இடமும் காமிச்சாங்க. ஒரு இடம் இதுல சொன்னது சொன்னபடி காமிச்சாங்க.
இடம் அதிகம்தான் ஆயிருக்க ஒழிய குறையில.
கம்மி இல்லைங்க. நல்லபடிக்கு இருக்கு. இனி போகிற இடமும் நல்லபடிக்கு கூட்டிட்டு போய் காமிச்சு கூட்டிட்டு வருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
இல்லை, உங்களுக்கு டயர்டெலாம் இருக்காம்மா? இப்போ 10 நாள் யாத்திரை கடந்துட்டீங்க, இப்போ எப்படி கஷ்டமாக இருக்கா?
ம்.
ஒரு மாதிரி
ரொம்ப எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. வயசா எங்களுக்கு 53 வயசு ஆயிடுச்சு.
எல்லாம் ஃப்ரெஷ்.
அதுக்குண்டான டயர்ட்னஸ் இருக்கும். ஆனாலும் அதை நாங்க பொருட்படுத்தல, அதை வந்து பொருட்படுத்தல.
ம்.
அந்த இது தெரியல நமக்கு.
தெரியல எங்களுக்கு, அந்த கஷ்டம் தெரியல.
தெரியல, டயர்ட்னஸ் தெரியல.
அதுக்குண்டான அளவு வந்து டைமிங் வெடிக்கால கூட்டிட்டு வந்தாலும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வச்சு திருப்பி கூட்டிட்டு போனாங்க. ரூமு அரேஞ்ச்மெண்ட்ஸு நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு எந்த இது தெரியலைங்க. நல்லபடிக்கு செஞ்சு கொடுத்தாரு.
சாப்பாடெலாம் எப்படி இருந்துச்சு சார் உங்களுக்கு?
சாப்பாடுலாம் சூப்பரா இருந்துச்சு.
பஸ் வசதி?
பஸ் வசதி எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க சார்.
சாப்பாடு வசதி நல்லா சிறப்பான முறையில், காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, அதாவது புளிக்குழம்பு ரொம்ப ஜோறுன்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே நம்ம குரூப்பில்.
வத்த குழம்பு சூப்பரா இருந்துச்சு.
வத்த குழம்பு என்ன அந்த வகையில் சாப்பாடு குறை சொல்ல முடியாது.
வத்த குழம்பு சூப்பரா இருந்துச்சுன்னாங்க. இல்ல, நேத்து வந்து சமையல்கார்ட்ட கூட நான் சொன்னேன், நீங்க வந்து 15 நாள 10 நாளா இப்படி சமையல் பண்ணி போட்டுட்டீங்க, எங்க சமையல் நாங்களே மறக்கிற அளவுக்கு நீங்க செஞ்சு போட்டீங்க, இனிமேல் நாங்க போய் எப்படி செஞ்சு சாப்பிடுறது, இவ்வளவு ருசியா சாப்பிட்டுட்டு நாங்க போய் செய்யறது எங்களுக்கு பிடிக்காது
நேத்துக்கு
நேற்று
அப்படின்னு கூட சமையல்கார்ட்ட நாங்க பேசிட்டோங்க.
நேற்று நைட்டு இதை
நாளைக்கு கூட்டிட்டு போயிடலாமா நம்ம சித்தோடு
நேத்து நைட்டு பேசிட்டு தான் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தாங்க.
அதனால் இந்த
அந்த அளவுக்கு சமையல்காரரும் நல்லா பொறுமையா இருந்தாங்க, செஞ்சு கொடுத்தாங்க. சாப்பாடு பரிமாறுறதுல இருந்து எல்லாம் நல்லபடிக்கு செஞ்சு கொடுத்தாங்க. சாமி தரிசனமும் நல்லா இது பண்ணி கொடுத்தாங்க.
பஸ் வசதி எப்படி இருந்தது?
பஸ் வசதியெல்லாம் ஏசி பஸ்ஸு நீட்டாக அருமையான பஸ் ஏற்பாடெல்லாம் அருமையான ஏற்பாடு, தங்கும் இடம் அருமையான இடம்.
பஸ் வசதி அருமைங்க.
அதே மாதிரி சாமி தரிசனத்துக்கு கூட்டிகிட்டு போனதெல்லாம் பர்டிகுலராக இந்த டைம் போனால் இந்த டைம், இந்த டைம் போனால் இந்த டைம் கரெக்டாக ரெடி பண்ணி நாங்கள் டயர்டாக அதாவது எங்களோட ஒன்றா நீங்களும் பிரயாணம் பண்ணி நீங்களும் எங்களை வந்து கூட்டிகிட்டு போய் நாங்கள் எல்லா கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போய் நீங்கள் காமிச்சாலும் அந்த டயர்ட்னஸ் உங்களுக்கு இல்லாமல் எங்களை வந்து ரொம்ப சிறப்பாக கூட்டிகிட்டு வந்து எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கணும்
அயோத்தியில போய் இப்படி சாய் பாபான்னு தெரிஞ்சுதா ஒரு மணி நேரத்துல இப்படி சாமி பார்த்துட்டு வருவோன்னு யாருமே அதை எதிர்பார்க்கவே இல்லை.
கொஞ்சம் சலிப்பு தன்மை எல்லாம் இல்லாம நல்லா சகிச்சுக்கிட்டு, யார் என்ன சொன்னாலும் இது பண்ணாலும் சகிச்சுக்கிட்டு நீங்க கூட்டிட்டு போய் நல்லபடிக்கு சிறப்பா செஞ்சு
அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு எண்ணத்தில் நல்லபடிக்கு எங்களை கூட்டிகிட்டு போய் சாமி தரிசனம் பண்ணி எல்லா வகையிலும் இதுவரை நல்லபடியாக செஞ்சு கொடுத்தீங்க. அதாவது நான் இதில் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க.
ரொம்ப நன்றி சார்.
நல்லபடிக்கு செஞ்சு கொடுத்துருக்குறீங்க சார்.
கண்டிப்பாக சார்.
ஓகே.
ஈரோட்டில் உங்கள் விஷயமா
உங்களை எல்லாம் பாராட்ட வேணும்.
ம்
ரொம்ப திருப்தியா இருந்துச்சுங்க சார்.
ம் நன்றிம்மா, நன்றிம்மா.
நாங்க எங்க ஊருக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு பாராட்டு விழாவே நடத்துறோம்.
நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் சேலம் அடிக்கடி வர்றீங்க, சித்தோடு வரணும்,
சித்தோடு வாங்க.
வாங்க, சித்தோடு வாங்க,
சித்தோடு வாங்க.
வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரணுங்க.
வந்து வரணுங்க சார்.
கண்டிப்பாக
அதாவது நாங்கள் வந்து ஃபேமிலி மெம்பராக தான் நினைக்கிறோம்.
ம்.
நாங்க எங்க கேங் நிறையாவும்
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம்,
இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவோம்.
நிறைய எல்லாத்துட்டையும் சொல்லி இந்த மாதிரி இருக்கு, பயப்படாம போய் வரலாம் அப்படின்னு நாங்களும் சொல்றோங்க.
கண்டிப்பாம்மா.
ஆ.
நன்றிம்மா.
ஓகே.